Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்களா என்ன சமையல் பாருங்கள். எதுவுமே சன்னுக்கு ஒன்றுமே கொடுத்து விடல. கடைசியில் ராகி களியை தான் கிளறி வச்சுக்கிட்டு வேர்க்கடலை சட்னி பண்ணியிருக்கேன். களிக்கு கொஞ்சமாக நெய் போட்டிருக்கேன். முளைக்கீரை வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். இதுதான் எனக்கு இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு நான் வச்சுருக்கேன். எங்கள் பொண்ணு வந்து பாஸ்தா பண்ணிக்கிட்டா. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. ராகி களிக்கும் அந்த வேர்க்கடலை சட்னிக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அது நிறைய முறை இந்த ரெசிபி நான் போட்டிருப்பேன். உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த லிங்க்கை நான் கொடுக்குறேன். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேவா? இந்த ராகி களி உடம்புக்குமே அவ்வளோ நல்லது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் ஒரு வேறு மெத்தடில் பண்ணேன், அதை நான் வீடியோவில் காட்டல. நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோவை நான் காட்டுறேன். Thank you friends.